பட்ஜெட் மக்களவையில் தாக்கல். எட்டாவது முறையாக தாக்கல் செய்த முதல் பெண் நிதியமைச்சர் என்ற பெருமையை பெற்றார் நிர்மலா சீதாராமன். தனிநபர் வருமான வரி விலக்கு உச்சவரம்பு ஏழு லட்சம் ரூபாயிலிருந்து பனிரெண்டு லட்சமாக அதிகரிப்பு. ஒரு கோடிக்கும் மேற்பட்டோர் பயன்பெறுவர். நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவதாக மத்திய பட்ஜெட் அமைந்துள்ளது. பிரதமர் narendramodi பெருமிதம். வளர்ச்சியடைந்த இந்தியாவை கட்டமைப்பதற்கான வழிகாட்டியாகவும் பிரதமரின் தொலைநோக்கு பார்வையையும் இந்த பட்ஜெட் பிரதிபலிப்பதாக உள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தகவல். மத்திய பட்ஜெட்டில் சுகாதாரம் மற்றும் கல்விக்கு முன்னுரிமை. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேட்டி. இந்த நிதியாண்டில் நூறு புதிய அம்ரித் பாரத் ரயில்கள் தயாரிக்கப்பட உள்ளது. மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த ஒரு நல்வாய்ப்பாக மத்திய அரசின் பட்ஜெட் அமைந்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடிக்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் நன்றி. மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு. மத்திய பட்ஜெட்டில் பல்வேறு துறைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. ஐஐடி மெட்ராஸ் இயக்குனர் காமகோடி பேட்டி. விரிவான செய்திகள். ஆண்டுக்கு ரூபாய் பன்னிரண்டு லட்சம் வரை வருமானம் பெறுபவர்கள் வரி செலுத்த தேவையில்லை என பட்ஜெட்டில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார்.
தனிநபர் வருமான வரி விலக்கு உச்சவரம்பு ஏழு லட்சத்திலிருந்து பனிரெண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் மாதம் ஒரு லட்சம் ரூபாய் வரை வருவாய் ஈட்டுவோருக்கு வருமான வரி கிடையாது. இத்துடன் கூடுதலாக எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் கழிவும் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் நான்கு ஆண்டுகளாக நீட்டிக்கப்படுவதாகவும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார்.
I am now happy to announce that there will be no income tax payable up to income of twelve lakh rupees.
Average income of one lakh per month other than the special rate income such as capital gains under the new regime. This limit will be twelve point seven five lakh for salaried taxpayers due to the standard deduction of seventy-five thousand.
நோய் உள்ளிட்ட அரிதான நோய்களுக்கான முப்பத்தாறு வகையிலான உயிர்காக்க மருந்துகளுக்கு இறக்குமதி வரியிலிருந்து முழு விலக்கு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் உயிர்காக்கும் ஆறு மருந்துகளுக்கு ஐந்து சதவீத வரி விதிக்கப்படுகிறது.
To provide relief to patients, particularly those suffering from cancer, rare diseases, and other severe chronic diseases, I propose to add thirty-six life-saving drugs and medicines to the list of medicines fully exempted from basic custom duty. I also propose to add six life-saving medicines to the list attracting concessional custom duty of five percent. Full exemption and concessional duty will also respectively apply on the bulk drugs for manufacture of the above.
வேளாண் கடன் அட்டைகள் மூலம் ஏழு கோடியே எழுபது லட்சம் விவசாயிகள் குறுகிய வேளாண் கடன் பெற நடவடிக்கை எடுக்கப்படும் என பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வேளாண் கடன் அட்டை மூலம் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் கடன் உச்சவரம்பு மூன்று லட்சம் ரூபாயிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது.
Kisan credit cards facilitate short-term loans for seven point seven crore farmers, fishermen and dairy farmers. The loan limit under modified interest subvention scheme will be enhanced from three lakh rupees to five lakh rupees for loans taken through the K C C.
Swiggy, Zomato போன்ற நிறுவனங்களில் பணிபுரியும் முறைசாரா ஊழியர்களுக்கு மின்னணு அடையாள அட்டை வழங்கப்படும் என நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார்.
Gig workers of online platforms provide great dynamism to the new age services economy. Recognizing their contribution, our government will arrange for their identity cards and registration on the e-Shram portal. They will be provided health care under P M Jan Arogya Yojana. This measure is likely to assist nearly one crore gig workers.
Start up நிறுவனங்கள், காப்பீட்டுத்துறை, மருத்துவ படிப்புகள் என முக்கிய துறைகளுக்கான புதிய அறிவிப்புகள் இந்த பட்ஜெட்டில் வெளியிடப்பட்டுள்ளன.
மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்த நிதியமைச்சர் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டார். அப்போது அசாமில் யூரியா உர உற்பத்தி ஆலை அமைக்கப்படும் எனவும் ஆண்டுக்கு பனிரெண்டு புள்ளி ஏழு லட்சம் டன் உரம் உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
உடான் திட்டத்தின் கீழ் சிறு நகரங்களுக்கு விமான சேவை விரிவாக்கம் செய்யப்படும் எனவும் அடுத்த பத்து ஆண்டுகளில் நூற்று இருபது புதிய விமான வழித்தடங்கள் அமைக்கப்படும் எனவும் தெரிவித்தார். நாடு முழுவதும் ஐம்பது சுற்றுலா தலங்கள் மாநில அரசு உதவியுடன் தரம் உயர்த்தப்படும் எனவும் அறிவித்தார். மொத்த ஏற்றுமதியில் குறு, சிறு, நடுத்தர நிறுவனங்களின் ஏற்றுமதி நாற்பத்தைந்து சதவீதமாக உள்ளதாக குறிப்பிட்ட நிர்மலா சீதாராமன் ஏழு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சிறு தொழில் முனைவோர் பயனடைய புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்றார். ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்படும் எனவும் தோல் உற்பத்தி துறையில் இருபத்தி இரண்டு லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் எனவும் அவர் அறிவித்தார். காப்பீட்டுத் துறையில் நூறு சதவீத அந்நிய நேரடி முதலீட்டுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக நிதியமைச்சர் அறிவித்தார். இதன்படி ஏற்கனவே எழுபத்தி நான்கு சதவீதமாக இருந்த அந்நிய நேரடி முதலீடு தற்போது நூறு சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது.
Detail the indirect tax reforms and changes in direct taxes in Part B. Financial sector reforms. The F D I limit for the insurance sector will be raised from seventy-four to hundred percent. This enhanced limit will be available for those companies which invest the entire premium in India. The current guardrails and conditionalities associated with foreign investment will be reviewed and simplified.
அடுத்த கல்வியாண்டில் கூடுதலாக பத்தாயிரம் புதிய மருத்துவ இடங்கள் உருவாக்கப்படும் எனவும் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மருத்துவ படிப்புகளில் எழுபத்தைந்தாயிரம் கூடுதல் இடங்கள் ஏற்படுத்தப்படும் எனவும் நிதியமைச்சர் அறிவித்தார். அடுத்த மூன்று ஆண்டுகளில் அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் புற்றுநோய் சிகிச்சை மையம் உருவாக்கப்படும் என்றும் கிராமப்புறங்களில் உள்ள அனைத்து சுகாதார மையங்களுக்கும் இலவச பிராட்பேண்ட் இணைப்பு வழங்கப்படும் எனவும் குறிப்பிட்டார். மகளிர் சுய உதவி குழுவினருக்கு தனி கிரெடிட் கார்டு வழங்கப்படும் என்றும் சுற்றுலாத்துறையில் புதிய தொழில்நுட்பங்களை ஊக்குவிக்க இருபதாயிரம் கோடி முதலீடு செய்யப்படும் என்றும் தெரிவித்தார். ஐம்பதாயிரம் பள்ளிகளில் அடல் டிங்கரிங் ஆய்வகங்கள் அமைக்கப்படுவதாக குறிப்பிட்ட நிர்மலா சீதாராமன் தனியார் பங்களிப்புடன் மருத்துவ சுற்றுலா திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் எனவும் அறிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டில் மூத்த குடிமக்கள் நலன், விண்வெளி ஆராய்ச்சி, இளைஞர் நலன் உள்ளிட்ட பல்வேறு துறைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது.
மத்திய பட்ஜெட்டில் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்ட நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மூத்த குடிமக்களின் நிரந்தர வைப்பு நிதி வட்டிக்கான வருமான வரி பிடிப்பு உச்சவரம்பு ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். செல்போன் மற்றும் மின்சார வாகனங்களில் பயன்படுத்தப்படும் லித்தியம் பேட்டரிகளுக்கு விதிக்கப்பட்டுள்ள இறக்குமதி வரி முழுவதும் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்தார். இதனால் செல்போன் மற்றும் மின்சார வாகனங்களின் விலை குறைய வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. எல்இடி பேனல்களுக்கான சுங்க வரி பத்து சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக உயர்த்தப்படும் எனவும் அவர் கூறினார்.
Lithium ion battery.
To the list of exempted capital goods, I propose to add thirty-five additional capital goods for E V battery manufacturing and twenty-eight additional capital goods for mobile phone battery manufacturing. This will boost domestic manufacture of lithium-ion batteries, both for mobile phones and for electric vehicles.
மாநிலங்களின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் வட்டியில்லா கடன் வழங்கப்படும் என அவர் அறிவித்தார். தபால் துறையை மேம்படுத்தும் நோக்கில் அதனை சரக்கு கையாளும் அமைப்பாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூறினார். விண்வெளி ஆராய்ச்சியில் இந்தியாவின் சாதனைகள் தொடர ஏதுவாக ஜியோ ஸ்பேஸ் இயக்கம் என்ற அமைப்பு தேசிய அளவில் உருவாக்கப்படும் என்று நிதியமைச்சர் அறிவித்தார். இளைஞர்களை ஊக்குவிக்கும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் மானியம் வழங்கப்படும் என நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்தார்.
Investing in innovation. To implement private sector-driven research, development and innovation initiatives announced in the July budget, I am now allocating twenty thousand crore rupees for this purpose. A deep tech fund of funds will also be explored to catalyze the next generation startups as a part of this initiative.
வரும் நிதியாண்டில் பதினான்கு புள்ளி எட்டு இரண்டு லட்சம் கோடி கடன் பெற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்ட அவர், நாட்டின் மூலதன செலவினம் பத்து புள்ளி ஒன்று எட்டு லட்சம் கோடியாக இருப்பதாகவும் தெரிவித்தார். வழக்கம்போல் இம்முறையும் தெய்வ புலவர் திருவள்ளுவரின் வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி என்ற திருக்குறளை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மேற்கோள் காட்டினார்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
எட்டாவது சித்த மருத்துவ தின கொண்டாட்டத்தின் தொடர் நிகழ்வாக இந்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமம் நடத்தும் மாபெரும் சித்த மருத்துவ கண்காட்சி நவரத்னா இரண்டாயிரத்து இருபத்தைந்து சென்னையில் பிப்ரவரி ஒன்று முதல் பிப்ரவரி ஒன்பது வரை நடைபெறுகிறது. இக்கண்காட்சியில் பொதுமக்களுக்கு இலவச சித்த மருத்துவ ஆலோசனை மற்றும் மருந்துகளும் வழங்கப்பட உள்ளன. நடைபெறும் இடம் பிர்லா கோளரங்கம், கோட்டூர்புரம். அனைவரும் வாரீர், அனுமதி இலவசம்.
செய்திகள் தொடர்கின்றன. இன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ள மத்திய பட்ஜெட் குறித்து பிரதமர் narendramodi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட தலைவர்கள் தங்களது கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பேசிய பிரதமர் narendramodi, நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்யும் வகையில் மத்திய பட்ஜெட் அமைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்தியாவின் வளர்ச்சி பயணத்தில் இந்த பட்ஜெட் முக்கிய மைல்கல்லாக திகழ்வதாகவும் கூறிய அவர், ஒவ்வொரு இந்தியரின் கனவை நனவாக்கும் பட்ஜெட்டாக அமைந்துள்ளதாகவும் கூறியுள்ளார். தேசத்தின் சேமிப்பு, முதலீடு, நுகர்வு ஆகியவற்றை இந்த பட்ஜெட் மேம்படுத்தும் என தாம் நம்புவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியா மாறுவதற்கான வழிகாட்டியாக மத்திய பட்ஜெட் இருப்பதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், விவசாயம், ஏழைகள் நலன், நடுத்தர வர்க்கம், பெண்கள் மற்றும் குழந்தைகளின் கல்வி உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் வளர்ச்சியை உள்ளடக்கியதாக மத்திய பட்ஜெட் அமைந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். இந்த ஒருங்கிணைந்த மற்றும் தொலைநோக்கு பட்ஜெட்டை வழங்கியதற்காக பிரதமர் narendramodi மற்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை பாராட்டுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் வகையில் பட்ஜெட் உருவாக்கப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். வருமான வரி விலக்கு அறிவிப்பு நடுத்தர மக்களுக்கு ஆறுதலை அளிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். பட்டியலின மற்றும் பழங்குடியின பெண்களுக்கான கடன் அறிவிப்பு அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கும் எனவும் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று தாக்கல் செய்தார். இதுகுறித்து தமிழகத்தின் பல்வேறு தலைவர்கள் தங்களது கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர். பட்ஜெட் குறித்து கருத்து தெரிவித்துள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற பெயர் கூட இடம்பெறவில்லை என்று தெரிவித்துள்ளார். பொருளாதார ஆய்வறிக்கையில் தமிழ்நாட்டின் செயல்பாடுகளுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டு நிதிநிலை அறிக்கையில் மட்டும் இந்த ஆண்டும் தமிழ்நாடு முழுமையாக புறக்கணிக்கப்படுவது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் வார்த்தை ஜாலங்கள் நிறைந்த மாயாஜால அறிக்கையாக இந்த பட்ஜெட் உள்ளதாக தெரிவித்துள்ளார். பொருளாதார வளர்ச்சி ஆண்டிற்கு எட்டு சதவீதம் உயர்த்தப்படும் என்ற அறிவிப்பு பெரிய கேள்விக்குறியாகவே உள்ளதாக கூறியுள்ளார். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ரயில்வே திட்டங்கள் மற்றும் கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான எவ்வித அறிவிப்பும் இந்த பட்ஜெட்டில் இல்லாதது தமிழ்நாட்டிற்கு ஏமாற்றம் அளிக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வெளியிட்டுள்ள தமது எக்ஸ் தள பதிவில், தேச வளர்ச்சியில் தொடர்ந்து முன்னணியில் இருக்கும் தமிழ்நாட்டிற்கு மத்திய பட்ஜெட்டில் ஏமாற்றமே மிஞ்சியுள்ளதாக தெரிவித்துள்ளார். வரி வருவாயில் குறைவான பங்களிப்பை அளித்த மாநிலங்களுக்கு அதிக அறிவிப்புகள் வெளியாகியுள்ளதாகவும், மேலும் இந்த பட்ஜெட் தமிழ்நாட்டின் வளர்ச்சி தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். அனைத்து தரப்பு மக்களுக்கான தொலைநோக்கு சிந்தனையுடன் கூடிய பட்ஜெட் இது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பிரதமர் narendramodi யின் கனவான வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை நோக்கிய மிகச்சிறந்த பட்ஜெட் நாட்டிற்கு வழங்கப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார்.
வருமான வரம்பு பன்னிரண்டு லட்சமாக உயர்த்தப்பட்டதற்கு மகிழ்ச்சி தெரிவித்துள்ள பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தமிழ்நாட்டிற்கான சிறப்பு திட்டங்கள் அறிவிக்கப்படாதது ஏமாற்றம் அளிக்கிறது என்று கூறியுள்ளார். அனைத்து மாவட்ட மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை மையம் அமைக்கப்படும், இளம் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புள்ள பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ளதை தாம் வரவேற்பதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள தமது எக்ஸ் வலைதள பதிவில் தமிழகத்திற்கு புதிய திட்டங்கள் அறிவிக்காமலும் போதிய நிதி ஒதுக்கீடு செய்யாமலும் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மத்திய பட்ஜெட்டில் பல்வேறு துறைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக ஐஐடி மெட்ராஸ் இயக்குநர் காமகோட்டி உள்ளிட்டோர் கருத்து தெரிவித்துள்ளனர்.
இன்றைக்கு பட்ஜெட்டில் ஆனரபிள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் எஜுகேஷனுக்காக நிறைய அனௌன்ஸ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இளைஞர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இது மிக உபயோகமான ஒரு சில ஸ்கீம்ஸை இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கிராம கிராமங்களில் மற்றும் டயர் டூ டயர் த்ரீ சிட்டியில் ஹை பிராட்பேண்ட் கனெக்டிவிட்டி ஸ்கூல்ஸுக்கு கொடுக்குற கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அது மிக மிக முக்கியம். ஏன்னா இன்னைக்கு டிஜிட்டல் கண்டென்ட் மூலமாக நம்ம நிறையா எஜுகேஷன் நம்ம சொல்லலாம். இரண்டாவதாக நமக்கு ஆக்மெண்டட் ரியாலிட்டி, வர்ச்சுவல் ரியாலிட்டி மூலமாக நிறைய லேப் எக்ஸசைசஸும் நம்ம பண்ணலாம். குறிப்பாக கெமிஸ்ட்ரி லேபை இப்போ வந்து ஒரு ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்காங்க. கெமிஸ்ட்ரி லேபே கம்ப்ளீட்டாக ஆக்மெண்டட் ரியாலிட்டி, வர்ச்சுவல் ரியாலிட்டி வச்சு பண்ணலாம். இது மாதிரி குவாலிட்டி லேபரேட்டரிஸ் நமக்கு வந்து ஒரு ஒரு கிராமத்துலையும் செட் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம இந்த ஆக்மெண்டட் ரியாலிட்டி, வர்ச்சுவல் ரியாலிட்டி வழியாக இந்த குவாலிட்டி லேபரேட்டரியை நம்ம எடுத்து செல்லலாம். இது ஒரு ரொம்ப ஸ்கேலபிள் அப்ரோச். அதாவது நிறைய மக்களுக்கு இந்த மாதிரியான குவாலிட்டி எஜுகேஷன் செய்கிறதுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். இது மாதிரி ஹை ஸ்பீட் கனெக்டிவிட்டியை ஸ்கூல்ஸுக்கு கொடுக்கறதுனால பல உபயோகங்கள் நமக்கு வருது.
சிஐஐ சார்பாக இந்த இந்த பட்ஜெட் வந்து ரொம்ப ஒரு இன்க்ளூசிவ் பட்ஜெட் ஆனது. அது வந்து ஃபோக்கஸ் வந்து women, youth, especially rural youth, farmers, the marginalised பீப்புளுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க இந்த பட்ஜெட்டு. இந்த பட்ஜெட் வந்து அக்ரிகல்ச்சருக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. ஃபார்மர்ஸ்க்கு வந்து ஆக்சஸ் டு ஃபண்டிங் வந்து ஈஸப் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா ரூரல் ஸ்கூல்ஸ்க்கு, ரூரல் ஏரியாவில் இருக்கிற ஹெல்த் கேர் சென்டர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு ஸ்கீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் வந்து ஒரு இன்க்ளூசிவாக வந்து எல்லா ஸ்ட்ராட்டா ஆஃப் சொசைட்டி ஆஃப் மக்கள் வந்து இதுக்கு வந்து ஒரு பெனிஃபிஷியலாக இருக்குங்கிற மாதிரி தான் பட்ஜெட்.
குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டு திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினார். இதைத் தொடர்ந்து அங்குள்ள பிரசித்தி பெற்ற அனுமன் கோவிலில் நடைபெற்ற பூஜையில் தமது குடும்பத்தினருடன் குடியரசு துணைத் தலைவர் கலந்து கொண்டார். அப்போது உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உடனிருந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இதுபோன்றதொரு நிகழ்வு இந்தியாவில் நடைபெறும் என நினைத்து கூட பார்க்கவில்லை என கூறினார். மகா கும்பமேளாவிற்கான ஏற்பாடுகள் மிக கவனமாகவும் நேர்த்தியாகவும் உத்தரப்பிரதேச மாநில நிர்வாகத்தால் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் குடியரசு துணைத் தலைவர் பாராட்டு தெரிவித்தார். எழுபத்து மூன்று நாடுகளைச் சேர்ந்த தூதரக குழு தலைவர்கள், உறுப்பினர்கள் மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டு திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடியதாகவும் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் தெரிவித்தார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
மீண்டும் காசி தமிழ்ச் சங்கமம். உலகின் பழமையான நகரான வாரணாசியில் இரண்டு செழிப்பான கலாச்சாரங்கள் வழங்கும் செய்தியுடன் தமிழக மக்கள் தங்களுக்கு இணையான பாரம்பரியத்தை கங்கைக்கரையில் மீண்டும் காண ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற சிந்தனை எதிரொலிக்க மூன்றாம் ஆண்டு காசி தமிழ்ச் சங்கமம் பிப்ரவரி பதினைந்து முதல் இருபத்தி நான்கு வரை மாணவர்கள், கலைஞர்கள் உள்ளிட்ட ஆயிரத்து இருநூறு பேர் பிரதிநிதிகளாக கண்காட்சி, இசை, கலாச்சார நிகழ்வுகள், தமிழ்நாட்டின் பாரம்பரியத்துடன் காசி விஸ்வநாதர் தரிசனம், பிரயாக்ராஜ் மகா கும்பமேளா நீராடல், வரலாற்று சிறப்புமிக்க அயோத்தியில் வழிபாடு என ஆன்மீக பயணம். தமிழ்நாட்டின் பாரம்பரிய மரபுகளை நவீன அடையாளத்துடன் காசியில் கண்டுகளிக்க வாருங்கள்.
என்னுடைய முதல் பிசினஸ், என் முதல் வீடு, என் பொண்ணோட படிப்பு, என் பொண்ணோட பிசினஸ், இப்போ வாங்கியிருக்கிற கார் எல்லாமே டிஎம்பியால வந்தது. தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கி.
செய்திகள் தொடர்கின்றன. அதிகரிக்கப்பட்ட வருமான வரி உச்சவரம்பு மூலம் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் பயனடைவார்கள் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். பட்ஜெட் தாக்கலுக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த பட்ஜெட்டில் பனிரெண்டு லட்சம் வரை வருமானம் ஈட்டுவோருக்கு வரி விதிப்பிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார்.
One lakh income tax in two thousand fourteen is zero income tax now. So that money is going back to the people in their hands for those who are earning eight lakhs. For those earning twelve lakhs, two lakh was the income tax in two thousand fourteen versus today zero, which is proposed, meaning nearly two lakh more money in the pockets of people who are earning twelve lakh. All right, did I stop it there? As Finance Secretary rightly said, across the board, everybody is getting benefit because the rates have also been brought down. Not just the rebates being given to up to twelve lakhs. Rates for everybody is being brought down.
தொடர்ந்து பேசிய அவர், வேளாண்மை, ஊரகம் மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி ஆகியவற்றில் மத்திய பட்ஜெட் கவனம் செலுத்தியுள்ளதாக கூறினார். வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கிய இந்தியாவின் பயணத்தில் பல்வேறு முக்கிய அம்சங்களை பட்ஜெட் உள்ளடக்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிதியாண்டில் நூறு புதிய அம்ரித் பாரத் ரயில்கள் தயாரிக்கப்பட உள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மத்திய பட்ஜெட் குறித்து தனியார் செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்த அவர், ரயில்வேயின் வளர்ச்சிக்கு ஆதரவளித்து வரும் பிரதமர் மற்றும் நிதியமைச்சருக்கு நன்றி தெரிவிப்பதாக கூறியுள்ளார். மேலும் ரயில்வேக்கான மூலதன செலவு இரண்டு புள்ளி ஐந்து இரண்டு லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே அதன் வலையமைப்பை விரிவுபடுத்தி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிதியாண்டில் நூறு புதிய அம்ரித் பாரத் ரயில்கள், ஐம்பது நமோ பாரத் ரயில்கள் தயாரிக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
Bharat trains, पचास नमो भारत ट्रेन्स, दो सौ वंदे भारत।
ஆயுஷ் அமைச்சகத்தின் மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமம் சார்பில் சென்னையில் உள்ள பி எம் பிர்லா கோளரங்க வளாகத்தில் மாபெரும் சித்த மருத்துவ கண்காட்சி நடைபெற்றது.
பாரம்பரிய மருத்துவ முறையான சித்த மருத்துவத்தின் தொன்மையும் அதன் தத்துவத்தையும் புதுமையையும் எடுத்துரைக்கும் ஒரு தளமாக சித்த மருத்துவ கண்காட்சி நடைபெற்று வருகிறது. கண்காட்சியின் சிறப்பு அம்சங்களான சித்த மருத்துவத்தின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றிய மூத்த அறிஞர்கள் பற்றிய விவரங்களை அறிந்து கொள்ளுதல், ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்க்கை நல்வாழ்விற்கு அடிப்படையான சித்த மருத்துவ அடிப்படை தத்துவங்களை பற்றி புரிந்து கொள்ளுதல், சித்த மருந்துகள் செய்ய பயன்படுத்தும் மூலிகைகள், தாது, சீவ மூலப்பொருட்கள், சித்த மருத்துவத்தில் கூறப்பட்டுள்ள முப்பத்தி ரெண்டு உள் மருந்துகள் மற்றும் முப்பத்தி ரெண்டு புற மருந்துகள் முறையான பற்றி தெரிந்து கொள்ளுதல், சித்த மருத்துவ அழகு சாதனை இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்டு சருமம் மற்றும் கூந்தலுக்கான சித்த மருத்துவ அழகு சாதனை பொருட்களை பற்றி அறிந்து கொள்ளுதல், சித்த மருந்துகள் தயாரிப்பில் பயன்படுத்தும் பாரம்பரிய கருவிகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் சித்த மருத்துவமிடமிருந்து இலவசமான சித்த மருத்துவ ஆலோசனை, சித்த மருத்துவங்கள் மற்றும் இரத்த பரிசோதனை உள்ளிட்டவை இந்த கண்காட்சியின் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களிலிருந்து எப்படி மருத்துவத்திற்கு பயன்படுத்துவதென சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமத்தின் இயக்குனர் பேராசிரியர் முத்துக்குமார் அவர்கள் கூறுகையில்,
ஐநூறுக்கும் மேற்பட்ட மூலிகை சரக்குகள், மருந்துக்கு சேரக்கூடிய மருந்துகள், அவற்றின் பயன்கள், வீட்டு உபயோகத்தில் எப்படி நம்ம அதை பயன்படுத்துகிறோம், அதாவது ஹோம் ரெமடிஸாக எப்படி அந்த சித்த மருத்துவ மூலிகைகளை பயன்படுத்தப்படும், அதுமாதிரி கிச்சனில் இருக்கக்கூடிய பொருட்களை எப்படி நம்ம மருத்துவத்துக்கு பயன்படணும், நம்ம அருகில் இருக்கக்கூடிய மூலிகைகளை எப்படி நம்ம அந்த மருத்துவத்துக்கு பயன்படுத்த முடியும், அந்த மாதிரியான சின்ன சின்ன எளிமையான நோய்களுக்கு எளிமையான மருத்துவத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பொதுமக்களுக்கு தெரிவிக்கும் பொருட்டு மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமத்தின் சார்பில் ஒரு ஒன்பது நாட்கள் பெரிய விழிப்புணர்வு முகாம் மாதிரி நாங்கள் இதை நடத்திட்டு இருக்கோம்.
மேலும் இந்த சித்த மருத்துவத்தின் கண்காட்சியை காண வந்த பள்ளி மாணவர் அவினேஷ் கூறுகையில்,
நோய்களை குணப்படுத்துகிற செடிங்க நிறையாவே பார்த்தோம். அதில் வந்து நற்பவளம் நிறையா பேர் உள்ள செடிகள்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் சில டிசீஸை வந்து போகவே வைக்க முடியாத இது வந்து இந்த சித்தால நாங்கள் நிறையாவே பார்த்தோம். அதுக்கப்புறம் சில பேர் எக்ஸ்பிளைன் பண்ணவும் இருந்தாங்க, டிசீஸை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
DD தமிழ் செய்திகளுக்காக ஜி சுரேகா.
தொடர்வது மாநில செய்திகள். இந்தியாவில் நான்கு புதிய ராம்சர் தளங்கள் அதற்கான பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் இந்த எண்ணிக்கை எண்பத்து ஒன்பதாக உயர்ந்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள சக்கரக்கோட்டை, தேர்த்தங்கல் பறவைகள் சரணாலயங்கள், சிக்கிமில் உள்ள கெச்சியோபால்ரி ஈரநிலம் மற்றும் ஜார்க்கண்டில் உள்ள உத்வா ஏரி ஆகியவை நாட்டின் ராம்சர் தளங்களின் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதாக சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆசியாவில் அதிக எண்ணிக்கையிலான ராம்சர் தலங்களை கொண்ட நாடாகவும் உலகில் மூன்றாவது இடத்திலும் இந்தியா உள்ளதாக சுற்றுச்சூழல் அமைச்சர் பூபேந்திர யாதவ் தெரிவித்துள்ளார். அதிகபட்சமாக ராம்சர் தலங்களை கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு மாறியதற்கு அவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். எண்பத்து ஒன்பது ராம்சர் தலங்களில் இருபது தளங்கள் தமிழ்நாட்டில் உள்ளன. கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள குண்டேரிப்பள்ளம் அணையை காப்பாற்ற வலியுறுத்தி பத்து கிராமங்களைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் நான்காவது நாளாக வட்டாட்சியர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் குன்றிமலை அடிவாரத்தில் சுமார் நாற்பத்தி ஓரு அடி உயரத்தில் குண்டேரிப்பள்ளம் அணை கட்டப்பட்டது. அணை கட்டப்பட்ட பிறகு இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள இரண்டாயிரத்து ஐநூறு ஏக்கரில் உள்ள விளைநிலங்கள் இந்த அணையின் இரு வாய்க்கால்கள் மூலமாக பயன்பெற்று வருகின்றன. இந்நிலையில் அங்கு குழாய் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. குழாய் அமைக்கப்பட்டால் விவசாய நிலத்திற்கு வரும் தண்ணீர் நின்றுவிடும் என்பதால் விவசாயிகள் இப்பணியினை கைவிடுமாறு வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதோடு தங்கள் ஆதார் அடையாள அட்டைகளை தலைமைச் செயலகத்திற்கு அனுப்பும் போராட்டத்திலும் கிராம மக்கள் ஈடுபட்டுள்ளனர். நாமக்கல்லில் நடைபெற்ற போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் தடுப்பு குறித்த மாரத்தான் விழிப்புணர்வு ஓட்டத்தில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் பாப்பிநாயக்கன்பட்டியில் கலைக்கல்லூரி சார்பில் போதை ஒழிப்பு மற்றும் தடுப்பு குறித்து மாபெரும் விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. இந்த மாரத்தான் ஓட்டத்தை நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணன் தொடங்கி வைத்தார். பொதுமக்கள், மாணவர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்ட இந்த மாரத்தான் ஓட்டமானது நான்கு பிரிவுகளின் கீழ் நடைபெற்றது. போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டதோடு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
அரூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பல்லி இருந்த மதிய உணவை சாப்பிட்ட மாணவிகள் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தருமபுரி மாவட்டம் அரூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மதிய சத்துணவை முதலில் சாப்பிட்ட எட்டு மாணவிகளுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டது. அவர்கள் சாப்பிட்ட உணவில் பல்லி இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டதால் எட்டு மாணவிகளும் உடனடியாக அரூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் செல்லப்பட்டனர். வாந்தி மயக்கம் ஏற்பட்ட மாணவிகளை வருவாய் கோட்டாட்சியர் சின்னுசாமி, வருவாய் ஆய்வாளர் சத்யபிரியா மற்றும் அரூர் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்குமார் ஆகியோர் நேரில் சந்தித்தனர். இதுகுறித்து வருவாய் கோட்டாட்சியர் சின்னுசாமி மகளிர் மேல்நிலைப் பள்ளிக்கு சென்று விசாரணை மேற்கொண்டார். பழனியில் வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ள நிலையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொண்டார். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழா ஆண்டுதோறும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. விழாவின் ஆறாம் நாளில் வள்ளி தெய்வயானை முத்துக்குமார சுவாமி திருக்கல்யாண வைபவமும் அதனைத் தொடர்ந்து ஏழாம் நாள் திருவிழாவில் தைப்பூச திருத்தேரோட்டம் நடைபெறுகிறது. இதற்காக பல்வேறு மாவட்டங்களில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வருகை தர உள்ள நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மூவாயிரம் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.